வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நிர்விகற்ப சமாதி. அடேங்கப்பா, பேர் கேட்கும்போதே கொஞ்சம் ஆழமான விஷயமா தோணுது இல்லையா? ஆனா கவலைப்படாதீங்க. சுவாமி சித்பவானந்தர் சொன்ன ஒரு ரொம்ப ரொம்ப அழகான உவமைய வச்சு இதை நாம ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
பாருங்க, இந்த ஒரு வரிய, மனக்கொதிப்பு அடங்கினால் இறைவா உனக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு உள்ளபடி விளங்கிவிடும். நம்மளோட இந்த முழு தேடலுடைய மொத்த சாராம்சமே இந்த ஒரு வரியில அடங்கியிருக்கு இல்லையா? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம மனசு எப்போ அமைதியாகுதோ அப்போதான் உண்மையான புரிதலுக்கான அந்த கதவு திறக்கும்.
சரி, இப்போ இந்த ஆழமான விஷயத்த நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுக்கு தான் ஒரு அருமையான உவமையை பயன்படுத்துறாங்க. சும்மா கற்பனை பண்ணி பாருங்களேன். உங்க மனசு ஒரு பெரிய ஏரி மாதிரி. அந்த ஏரியோட மேற்பரப்பு தான் உங்க மனநிலை. இந்த ஏரிய வச்சுதான் நம்ம மனசோட ரெண்டு முக்கியமான நிலைகளை நாம பார்க்க.
முதல்ல நம்ம கொந்தளிப்பான மனச பத்தி பார்க்கலாம். அதாவது அந்த ஏரி மேல காத்தடிக்கும்போது என்ன ஆகும்? அந்த காத்து வேற ஒண்ணும் இல்ல, நம்மளோட அன்றாட கவலைகள், ஓடிக்கிட்டே இருக்கிற எண்ணங்கள், கவனச்சிதறல்கள், இது எல்லாம் தான் அந்த காத்து. சரி, இந்த காத்து நம்ம மனசுங்கிற ஏரியில அடிச்சா என்ன நடக்கும்?
அந்த காத்து தான் நம்ம மனசோட கொந்தளிப்பு. அது ஓயாம நம்ம மன மேற்பரப்புல சின்ன சின்ன அலைகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அதனால அந்த ஏரி ஒருபோதும் அமைதியாவே இருக்காது இல்லையா?
சரி, இதனால என்ன ஆகும்? இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்படி அலை அடிச்சு கலங்கி போன தண்ணில மேல இருக்கிற முழு நிலவோட பிம்பம் எப்படி தெரியும்? யோசிச்சு பாருங்க. அது செதறி உடைஞ்சு ஒரு தெளிவே இல்லாம தானே தெரியும். அதோட உண்மையான அழக நாம பார்க்கவே முடியாது.
சரி, இப்போ அப்படியே உல்டாவா யோசிப்போம். அந்த காத்து நின்னுடுச்சு, ஏரி ஏக்தம் அமைதியா மாறிடுச்சு. அப்போ என்ன நடக்கும்? வாங்க, அந்த அற்புதமான மாற்றத்தை பார்க்கலாம். இப்ப பாருங்க, இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்ளோ தெளிவா தெரியுதுன்னு. கொந்தளிப்பான மனசு காத்தடிக்கிற ஏரி மாதிரி உண்மைய சிதைச்சு காட்டுது. ஆனா அமைதியான மனசு கண்ணாடி மாதிரி இருக்கிற அந்த ஏரி மாதிரி உண்மைய உள்ளது உள்ளபடியே ஒரு துளி கூட மாற்றம் இல்லாம பிரதிபலிக்குது.
அந்த தண்ணி கொஞ்சம் கூட அசையாம ஒரு கண்ணாடி மாதிரி நிக்கும்போது அதுல தெரியற நிலவோட பிம்பம், அப்பா, வானத்துல இருக்கிற நிலவுக்கும் அதுக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது. எது நிஜம் எது பிம்பம்னே நம்மால சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு முழுமையான தெளிவு கிடைக்கும்.
இந்த ஓமை வெறும் ஏரி நிலவு பத்தி மட்டும் இல்ல, இது ஒரு ஆழமான ஆன்மீக உண்மைய நமக்கு ரொம்ப அழகா சொல்லுது. எப்போ நம்ம மனசுங்கிற ஏரி அமைதியா இருக்கோ அப்போதான் நம்மளோட தனி ஆன்மா, அதாவது ஜீவாத்மா, அந்த பிரபஞ்சத்தோட பேரழிவான பரமாத்மாவை தெளிவா பிரதிபலிக்க முடியும்.
ஆனா நில்லுங்க, இந்த தெளிவான பிரதிபலிப்புங்கிறது ஒரு ஆரம்பம்தான். இது ஒரு கதவு மாதிரி. இந்த கதவை திறந்து உள்ள போனா இன்னும் ஒரு ஆழமான அனுபவம் நமக்காக காத்துட்டு இருக்கு. அதுதான் முழுமையா ஒண்ணு சேர்ற நிலை.
அந்த பாதை எப்படி இருக்குன்னு பாருங்களேன். முதல்ல மனசு அமைதியாகுது. அந்த அமைதியில ஒரு தெளிவான பிரதிபலிப்பு உருவாகுது. அந்த பிரதிபலிப்பை பார்க்கும்போது நான் வேற அது வேறன்னு நாம நினைச்சிட்டு இருந்த அந்த பிரிவினை உணர்வே காணாம போயிடுது.
கடைசியில எண்ணங்களே இல்லாத ஒரு நிலைக்கு நாம போறோம். பாக்குற நாமளும் நம்மால பாக்கப்படுற அந்த பரம்பொருளும் ஒண்ணுதான், ரெண்டும் வேற இல்லைன்னு உணர்ற அந்த நிலை இருக்கு பாருங்க, அதுதான் நிர்விகல்ப சமாதி. இதுக்கு எந்த உருவமும் கிடையாது, எந்த வரையறையும் கிடையாது. இது எண்ணங்களை கடந்த ஒரு முழுமையான ஒன்றிணைந்த நிலை. நினைச்சு பாருங்க, இது ஏதோ புத்தகத்துல படிக்கிற ஒரு தத்துவம் மட்டும் இல்ல. ஆன்மீக பாதையில போற ஒவ்வொருத்தருக்கும் இதுதான் அவங்க அடைய நினைக்கிற உச்சபட்ச இலக்கு, the ultimate goal.
பெரும் ஞானியான தாயுமானவர் இந்த ஏக்கத்தை எவ்ளோ அழகா ஒரு பாட்டுல சொல்றார் தெரியுமா? நேச நிருவிகற்ப நிட்டையல்லால் உன் அடிமைக்கு ஆசையுண்டோ நீ அறியாததன்றே பராபரமே. அதாவது, இறைவா, உன்னோட ஒன்னா கலக்கிற அந்த நிலையே தவிர உன் பக்தனுக்கு வேற என்ன ஆசை இருந்துட முடியும்? இது உனக்கு தெரியாதான்னு கேக்குறார். பாருங்க, ஒரு பக்தனோட உண்மையான ஏக்கம் இது மட்டும்.
அப்போ இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, நம்ம உள் மனசு எப்படி இருக்கோ அப்படிதான் நம்ம வெளியுலக பார்வையும் இருக்கும். சிம்பிளா சொன்னா, மனசு அமைதியா இருந்தா இந்த பிரபஞ்சத்தை பத்தின உண்மையான புரிதலுக்கான வழி தானா திறக்கும்.
சரி, இப்போ இந்த முழு விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான கேள்வி. இன்னைக்கு உங்க மனசுங்கிற ஏரி எப்படி இருக்கு? அலைகளால கொந்தளிச்சு போயிருக்கா? இல்ல நிலவ பிரதிபலிக்கிற அளவுக்கு அமைதியா இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.